ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான இந்த வெயிலுக்கு இதமான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கோகனட் மில்க் ஷேக் எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம அடுப்பு பக்கமே போக வேண்டியதில்லை, ஒரு தேங்காய் இருந்தால் போதும், சூப்பரான மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த சூப்பரான கோகனட் மில்க் ஷேக் எப்படி செய்யலான்ட்டு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் பூவை நல்லா துருவிட்டு இது போல் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3 ஏலக்காய் வாசனைக்காக வேண்டி போட்டிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துருவோங்க. இது போல் ஒரு கரண்டி வச்சு அழுத்துனீங்கனாக்க தேங்காய் பால் எல்லாம் சூப்பராக வெளியில் வந்துடும். இப்போ இதை தூக்கி போட்டுறாமல் இன்னொரு டைம் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். 2 டைம் வந்து தேங்காய் பால் எடுக்கலாம். பாருங்கள், இது போல் அழுத்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் சக்கையை இன்னொரு டைம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது வந்து முதல்ல எடுத்த பால் நல்லா திக்காக இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெண்டாவது டைமும் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வடிகட்டியில் வச்சு அதே போலவே நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெயிலுக்கு சூப்பரான குளிர்ச்சியான நம்ம வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய டேஸ்டான ரெசிபி. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இது கூட தண்ணிலாம் சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு 10 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பிஸ்தா வேறு நட்ஸு எது ட்ரை நட்ஸ் இருக்கோ எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து 2 பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும். பாதி அளவு பாலை இதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் உடைக்கும் போது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் கூட இந்த டயத்தில் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து தண்ணி இல்லை, கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதனால் நான் அதை அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சும்மா ஃபுல்லாக ஓட்டாமல் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நான் இது கூட டேஸ்ட்டுக்காக வேண்டி நான் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை அதிகமாக உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி.
10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே கொடுங்க. இப்போ நம்ம கோகோனட் மில்க் ஷேக் ரெடி பண்ணியாச்சு. இது கூலிங்காக இருக்கிறதுக்காக வேண்டி நான் ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இது போல் சாப்பிட்டிங்கனாக்கா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். வெயில் நேரத்தில் இது போல் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இதை நீங்கள் வாரத்துக்கு 2 இல்லை 3 டைம் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ரெசிபி அடிக்கிற வெயிலுக்கு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே பாதாம் முந்திரி இது போல் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் மேலே இப்படி தூவி விட்டுருக்கேன். நீங்கள் போட விருப்பம் இல்லைனாலும் விட்டுறலாம். நான் வீடியோவுக்காக வேண்டி போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். இப்போ நம்ம சூப்பரான தேங்காய் வச்சு கோகோனட் மில்க் ஷேக் ரெடி பண்ணியாச்சு. இதே போலவே நீங்களும் ரெடி பண்ணி வீட்டில் உள்ள குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே கொடுங்க. ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோகோனட் மில்க் ஷேக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. அடிக்கிற வெயிலுக்கு இது போல் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.